நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும் வரமத்துல்லாஹி வஹ்மதுஹு ஒரு சல்லியல ரசோலி ஹில் கரீம் அம்மாபாத் அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே நற்குணம் நற்பண்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசப்படுவதை நாம் பார்க்குறோம் ஒரு ஒரு நல்ல பண்புகள் இருக்க வேண்டும் நல்ல குணங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அறிஞர் பெருமக்கள் நிறைய சொல்லுவதை நாம் பார்க்குறோம் அந்த நற்பண்புகள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஒரு சில அறிஞர்களுடைய கூற்றுக்களை இன்ஷால்தான் நாம் நமக்கு மத்தியிலே பரிமாறிக்கொள்வோம் பாருங்கள் ஒரு ஒரு அறிஞர் சொல்லுகிறார் நற்பண்பு அப்படின்னு சொன்னால் இன்முகத்தை காட்டுவது முகத்தை கடுகடுப்பாக இல்லாமல் தன்னுடைய முகத்தை இன்முக இன்முகமாக ஒருவரை பார்க்கிற பொழுது இன்முகத்தோடு முகமலர்ச்சியோடு அவரை சந்திப்பது இது ஒரு பண்பாக இருக்கிறது ஒரு நல்ல குணமாக இருக்கிறது நற்குணமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க அதே போல் உள்ளன்பை ஏற்படுத்துவது உள் அன்பு ஒருவரை பற்றிய சிந்தனைகளை உருவாக்குகிற பொழுது அவரை பற்றிய எண்ணங்களை உருவாக்குவது உள்ள அன்பு என்ன செய்யணும்னு சொன்னா உருவாக்கிக்கொள்ள கொள்ள வேண்டும் நாம் அவர்களுக்கு தீங்குழைக்காமல் இருப்பது இவைகளெல்லாம் நற்பண்புகளிலே இருக்கிறது என்று ஒரு அறிஞர் பெருமகனார் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம் அதே போல் மக்களிடத்தில் அன்போடு பழக வேண்டும் ஒரு மக்களிடத்தை எப்போ எப்போ நம்ம எப்படி பழகினாலும் சரி எப்படிப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி எவ்வளவு மோசமான குணங்களை கொண்டிருந்தாலும் சரி அந்த மக்களிடத்திலேயும் கூட அன்போடு பழக வேண்டும் இது நற்பண்புகளிலே ஒன்றாக இருக்கிறது சாதாரணமானவராக நாம் நடந்து கொள்ள வேண்டும் மக்களிடத்திலே நாம் ஒரு மிகப்பெரிய ஆள் நான் மிகப்பெரிய அறிஞன் நான் மிகப்பெரிய செல்வந்தன் அப்படியெல்லாம் இல்லாம சாதாரணமானவனாக அந்த மக்களோடு மக்களாக நாம் இருக்கிற பொழுதுதான் நாம் அவர்களிடத்துல அன்போடு பழக முடியும் அப்படி அன்போடு பழகுவதும் நற்குணமாக இருக்கிறது என்று சொல்லி அறிஞர் பெருமகனார்கள் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம் அதே போல் எந்த நிலையிலேயும் எந்த நிலையிலையும் மக்களை என்ன செய்யணும்னு சொன்னா மகிழ்ச்சி படுத்திக்கொண்டே இருக்க வேண்டும் நமக்கு என்ன நிலை இருந்தாலும் சரி அந்த நிலைகளை எல்லாம் நாம் மறந்துவிட்டு மக்கள் இப்படி இருக்க வேண்டும் அவர்கள் இருக்க வேண்டும் அந்த மகிழ்ச்சியை நாம் அவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதும் இருக்கிறதே இதுவும் நற்குணங்களிலே ஒன்றாக இருக்கிறது என்று பெருமகனார் சொல்லி தருவதை நாம் பார்க்கிறோம் அதே போல் இந்த நற்குணம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய நமக்கு கேள்விகளுக்கு முன்னால் வந்துகிட்டே இருக்கும் இறைவனினுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்வது இறைவன் நமக்கு இந்த உலகத்தில் என்ன தீர்ப்புகளை கொடுக்கிறானோ நாளை மறுமையை அல்ல இந்த உலகத்தினுடைய தீர்ப்புகள் இருக்க அல்லா என்ன தீர்ப்பை கொடுக்கிறானோ அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு அடிபணிந்து நடப்பது அவன் வழங்குகிற தீர்ப்புகளை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு அடிபணிந்து நடப்பது இருக்கிறதே இதுவும் நற்குணங்களில் ஒன்றாக இருக்கிறது என்று சொல்லி சில அருகே பெருமக்கள் சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம் அலியின் குரமுல்லா வஜி அவங்க இருக்காங்க பாருங்க அசுல்லாவுடைய மருமகன் அலியின் குரமுல்லா வஜிஹ் அவங்க இந்த நற்பண்புகள் நற்குணங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு மூன்று செயல்களிலே அது கட்டுப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க மூன்று விஷயங்களில் அது கட்டுப்படுகிறது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதை தவிர்த்து கொள்வது இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹுடைய மார்க்கம் எதை தடுக்கிறதோ அந்த தடுக்கப்பட்டதை தவிர்த்து கொள்வது நற்குணங்களில் உள்ளதாக அடங்கியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க அடுத்து ஹலாலான உணவு நாம் சாப்பிடுகிற உணவுகள் இருக்கு பார்த்தீங்களா அந்த உணவு ஆகுமானதாக அதாவது அடிச்சு பிடிச்சி அடுத்தவனை கொள்ளையடிச்சு லஞ்சம் வாங்கி திருடி அப்படிலாம் இல்லாம உழைப்பு நம்முடைய உழைப்பு நியாயமான உழைப்பு அப்படி உழைத்து அந்த ஹலாலான உணவை என்ன செய்யறோன்னு சொன்னா அதை உண்ண தகுதியாக யார் இருக்கிறார்களோ அவர்கள் நற்குணம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்று அலீன் குரமுதாவஜி அவங்க சொல்றாங்க அதே போல அந்த உணவை தேடியது இல்லாது பந்துக்களோடு பந்துக்கள்னு சொன்னால் உறவுகள் உறவுகள் இருக்காங்க பார்த்தீங்களா உறவுகளில் நம்மளை விட மேலே இருக்கிறவங்களும் இருப்பாங்க நம்மளை விட கீழே இருப்பவங்களும் இருப்பாங்க அவர்களுக்கு உதவி ஒத்தாசைகள் செய்து நம்முடைய அந்த ஹலாலான சம்பாத்தியத்தில் இருந்து அவர்களுக்கும் கொடுத்து உதவுவது இருக்கிறது இவர்களெல்லாம் நற்பண்புகளிலே இருக்கிறது என்று சொல்லி அலீன் கரமுல்லா வஜு அவங்க கூட தருகிற செய்களை பார்க்கிறோம் ஆக நாம் சுருக்கமாக சொல்லணும்னு சொன்னால் இறைவனுடைய விஷயத்தை தவிர்த்து வேறு எந்த விஷயத்திலேயும் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும் இறைவன் விஷயங்களிலே நாம் சரியாக நடந்து கொண்டால் நம்முடைய நற்பண்புகள் நிறைந்துவிடும் நாம் அக்கறை காட்டுவோம் என்று சொன்னால் நம்மிடத்திலே தீய குணங்கள் தீய பண்புகள் நிறைய தீமைகள் நம்முடைய வாழ்க்கையிலே உள்ளத்திலே வந்துவிடும் என்பதும் நாம் இந்த இடத்திலே பார்க்க வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது ரஹ்மான் வல்லமான் சுபஹானஹுவ தஆலா நம்மவர்களுக்கு நற்பண்புகளோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவானாக வாஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு